Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் அதுக்கப்புறம் ஜாரில் வந்து தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை மூணையும் அரைச்சி அதை அந்த விழுதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்ச விழுதை தாளிசம் பண்ணிக்கிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு. அதுக்கப்புறம் வத்தப்பொடி, மிளகாப்பொடி, சாரி வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் மட்டன் பொடி, கறி மசால் பொடி, இதை மூணையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். அப்புறம் ஜாரை கழுவி அந்த மிச்ச த அந்த தண்ணியை வந்து அதில் ஊற்றிட்டு தயிரில் ஊற வச்ச மீல் மேக்கரை வந்து போட்டுக்கிடுவோம். மீல் மேக்கர் கிரேவியும் சப்பாத்தியும் காலையில். மத்தியானத்துக்கு வெறும் வெண்டைக்காய் புளிக்குழம்பு மட்டும்தான். இப்போ சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கிடுவோம். இங்கிட்டு கிரேவி வந்து மிதமான சூட்டில் அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சப்பாத்தியை போட்டுட்டு இந்த கிரேவிக்கும் சப்பாத்தியும் நல்லா இருக்குங்க. நாங்கள் அடிக்கடி இது செய்வோம். பாருங்கள், சப்பாத்தி இது கிரேவி வந்து நல்லா சுண்டி வருது. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. சப்பாத்தி ரெடி. இப்போ வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வச்சு கொடுறதுக்கு சத்து மாவு இருக்கிறது தெரியுமா? நம்ம சத்து மாவுல கொடுப்பாங்களா சத்து மாவு, அது ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதை வந்து கொழக்கட்டையாக வெந்நி தண்ணி ஊற்றி உருண்டை பிடிச்சி பிள்ளைகளுக்கு கொடுத்து விட போகிறேன். என் பொண்ணுக்கு கொடுத்து விட போகிறேன் பாருங்கள். அதுக்கு தான் தண்ணி ஊற்றி இப்போ அதை பிணைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தியை டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இன்றைக்கி காலையிலைக்கும் மத்தியானக்கும் எங்கள் பாப்பாவுக்கு இதான் சாப்பாடு. எங்களுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, மீல் மேக்கர் கிரேவி தான் மத்தியானத்துக்கு. காலையிலைக்கு சப்பாத்தி. இப்போ டிஃபன் பாக்ஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ அவளுக்கு காலையில் சாப்பாடு ஊட்டி விட்றதுக்கு தட்டில் சப்பாத்தியை வச்சு கிரேவியை வச்சுருவோம். இன்றைக்கி சிம்பிள் சாப்பாடு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இப்போ தண்ணியை ஊற்றி, சுடு தண்ணியை ஊற்றி கிண்டி வச்ச மாவை நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி அது ஒரு மூணு உருண்டை ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு விட்ருவோம். உங்களுக்கு சத்து மாவு உருண்டை பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் சத்துணவுல கொடுப்பாங்களா அந்த சத்து மாவு உருண்டை. இப்போ எங்கள் பாப்பாவுக்கு சப்பாத்தி ஊட்டி விட்றேன். காலையில் வேலையினாலேயும் எல்லாருக்கும் எல்லாருக்குமே இப்படித்தான் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த சப்பாத்திக்கும் மீல் மேக்கருக்கும் என் பொண்ணு அடிமை. எனி டைம் இதான் கேட்டுக்கிட்டு இருப்பா. அப்புறம் மத்தியானம் சாப்பாடுலாம் சாப்பிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன சாப்பாடு என்ன என்ன தைக்கிறேன்ட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வேலைக்கு கிளம்ப போகிறாங்க. இப்போ மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு கிரேவி எனக்கு பிடிக்கல. அதனால ரெண்டு ஆம்லேட், ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி விட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு ஆம்லேட் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இல்லை, அதனால் வத்தலை கிள்ளி போட்டு இப்போ ஆம்லேட் ஊற்றியாச்சு. வீட்டில் காய் பொரிக்காத நேரம் முட்டை தாங்க கை கொடுக்கும். முட்டை இல்லைன்னா சாப்பாடு உள்ளே இறங்கவே இறங்காது. இப்போ வந்து குழம்ப ஊற்றிட்டு ஆம்லேட்டை பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு தைக்கிற வேலை பார்ப்போம்.
இன்றைக்கி நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க தைக்க உட்காரலாம். இன்றைக்கி நாற்பத்தாறு இன்ச்சு அளவு உள்ள ப்ளவுஸ் தான் வெட்ட போகிறேன். பதினொன்னே முக்கால் வருது உங்களுக்கு. மொத்த சுற்றளவு வந்து இருபத்தி மூன்றரை. அப்போனா இருபத்தி மூன்றையில் கணக்கு பார்த்துக்கோங்க. அதில் பாதி. உயரம் வந்து பதினேழு இன்ச்சு வருது. உயரம் பதினேழு இன்ச்சு, முன்கழுத்து உயரம் ஆறே கால் இன்ச்சு. நல்லா பெரிய சட்டை தாங்க. அக்குள் வந்து எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது. கை உயரம் வந்து ஏழு இன்ச்சு. எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிடுவோம். கழுத்து சுற்றளவு, தோள்பட்டை, அக்குள்லாம். தையல் வந்து நான் எப்போ கற்றுக்கிட்டேன்னா எனக்கு பதிமூணு வயசு இருக்கும்போது, நான் பதிமூணு பதினாலு வயசு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தையல் பழக ஆரம்பித்தேங்க. இப்போ எனக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. அப்போனா கணக்கு பார்த்துக்கோங்க எத்தனை வருஷமாக நான் தையல் தைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ இப்போ எனக்கு பேக் பெயின், அப்புறம் கால் வலி இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு வயசாக வயசாக. அதுக்கு முன்னாடி நான் நல்லா தைச்சிக்கிட்டு இருந்தேன். மிந்தி தைக்கிற மாதிரி இப்போ தைக்க முடியல. மிந்தியெல்லாம் ஏன் ஒரு பத்து துணினாலும் அசால்ட்டாக இழுத்து அடிச்சிருவேன். இப்போ வந்து ஒரு நாலு துணி மூணு துணி தைக்கிறதுக்கே நம்ம உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கி. ஆனால் நம்ம அது எல்லாம் சொல்லுவாங்க தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி அப்படி. ஈஸி தாங்க உண்மைக்கவும். ஆனால் உட்காந்துக்கிட்டே தைக்க தைக்க நமக்கு முதுகெலும்பு, கால் எலும்பு இதெல்லாம் கொஞ்சம் தேய்மானம் ஏற்பட தான் செய்யுது. போய் டாக்டர்கிட்ட கேட்டால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் துணி வர்றதை பார்த்துட்டு நமக்கு தைக்க ஆசையாக தான் இருக்குது. பார்ப்போம். நீங்கள் எத்தனை பேர் என்ன மாதிரி இவ்வளோ வயசு வித்தியாசத்தில் தைக்கிங்கன்னு சொல்லுங்கள். இப்போ பேக் சைடு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் குறையினாலும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பேக் சைடு போட்டு நம்ம பட்டிக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். இவங்களுக்கு உயரம் வந்து பதினேழு இன்ச்சு இருக்கனால பட்டிக்கு வந்து மூன்றரை டு நாலரை மார்க் பண்ணிக்கோங்க. அது சரியான அளவாக இருக்கும். நீங்களாம் எத்தனை வயசில் தையல் பழகுனீங்க, இல்லைன்னா எப்படி தையல் பழகுனீங்கன்னு உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். நான்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு அக்கா சொல்லி கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட போய் தான் அந்த எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு விளையாட்டாக போய் பழக ஆரம்பித்தேன். ஆனால் கடைசியில் நான் வந்து பத்தாப்பு தான் படித்தேன். அதுக்கு மேலே நான் படிக்கவும் இல்லை. கடைசியில் எனக்கு தையல் தான் கை கொடுத்துருக்கு. விளையாட்ட ஆரம்பித்தது தான் எனக்கு ஃப்யூச்சரில் நிறையா பலன் கொடுத்துருக்குங்க. இல்லைன்னா நம்ம வந்து எங்கே ஒர்க் போக, இப்படி வேலை செய்ய, படிக்காமல் ஒன்றும் செய்ய முடியாது. ப ஏ ஒம்பது படித்து பத்தாப்புக்கு போனேன். பத்தாப்புக்கு போகும்போதேவும் படிப்பை விட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு தையல் வந்து நிறைய உதவி இருக்குது. வீட்டில் உட்காந்துக்கிட்டேவும் நம்ம வா வாரம் ஒரு முந்நூ மூவாயிரரூவா ரெண்டாயிரரூவாக்கு வேலை பார்க்குற அளவு எனக்கு ஒரு தொழிலாக இருந்து எனக்கு கை கொடுத்துருக்குங்க. எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது விளையாட்ட ஆரம்பித்தது தான் இன்றைக்கி ஃப்யூச்சரில் எனக்கு நிறைய பலனை கொடுத்துருக்கு.
ஆனால் இப்போ தையல் பழகுறதெல்லாம் ரொம்ப ஈஸியான மெத்தடாக தான் இருக்குது. ஆனால் நம்ம பின்ன நம்ம அப்போ பழகும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ வந்து யூடியூப்பில் எல்லாத்துலேயும் பார்த்து அவங்களுக்கும் கற்றுக்கிற ஈஸியாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில பேர், நான் ஊடாலே கொஞ்ச நாள் தையல் கிளாஸையும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு வந்து அந்த தையலை நம்ம சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிற தன்மையே இருக்க மா இருக்க மா ஆனால் நம்ம வந்து அந்த ஏஜில் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசு சின்ன வயசில் பழகும்போது புரிஞ்சுக்கிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகளுக்கு வந்து அவங்க இத்தனைக்கும் படித்து டிகிரிலாம் படித்து தான் தையல் கிளாஸ்க்கு வந்தாங்க என்கிட்ட. ஆனால் அவங்களுக்கு உண்மைக்கே அந்த தையல் வெட்டுறது செய்கிறது எதுவுமே புரியவே மாட்டேங்கன்றுச்சு. அவங்களும் ஒரு கிளாஸ்லேருந்து எவ்வளோ நாள் என்கிட்ட வந்து வந்து டவுட் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இன்னும் அவங்க வந்து தைக்கலை. ஆனால் ஒன்றுமே படிக்காதவங்க டக்குன்னு தையலை புரிஞ்சுக்கிட்டு அந்த அனுபவத்தில் அழகாக தையலை புரிஞ்சு பழகி தைச்சிக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஒரு சில பேருக்கு அது வந்து புரியவே மாட்டேங்குது. நான் தையல் பழகும்போது வெறும் ப்ளவுஸ் மட்டும்தாங்க பழகினேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சுடிதாரு இதெல்லாம் வந்துச்சு. அந்த சுடிதாரு, யூனிஃபார்ம், மற்றபடி எல்லாமே வந்து நானாக கற்றுக்கிட்டது தான். ஆனால் ஆரி ஒர்க்லாம் தெரியாதுங்க. ஆரி ஒர்க்லாம் போட்டு பழகலை. ஒன்லி தையல் மட்டும்தான். தையல் சம்மந்தப்பட்டது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் ஆரி ஒர்க்கெல்லாம் போட்டு பழகலை. மாடல் ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே நான் தைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் என்னுடைய கஸ்டமருக்கு. இப்போ வந்து இவங்களுக்கு கை உயரம் மார்க் பண்ணிக்கிடுவோம். கை உயரம் வந்து கட்டை கை தான், அதனால் ஏழு இன்ச்சு தான் இவங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஏழு இன்ச்சுனா அக்குள் வந்து உங்களுக்கு ஒம்பது இன்ச்சு கணக்கு வருது. அதனால் அக்குள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இங்கிட்டு ஏழு இன்ச்சு அங்கிட்டு ஏழு இன்ச்சு போட்டு மார்க் பண்ணி, இந்த சைடு நம்ம கை மடித்து வச்ச சைடு கிடையாது, ஓப்பனில் உள்ள சைடில் வந்து மூணு இன்ச்சு கணக்கு பண்ணி அக்குளுக்கு வரைஞ்சிக்கோங்க. இப்போ அக்குள் ஒம்பது இன்ச்சுன்னா அதில் பாதி வந்து நாலரை இன்ச்சு வரும். அந்த நாலரை இன்ச்சு நடுப்பகுதியில் ஒரு பாயிண்ட் கணக்கு பண்ணி புள்ளி வச்சுக்கோங்க. புள்ளி வச்சு மே சைடு வந்து அரை இன்ச்சும் கீழ் சைடு வந்து நான் கா இன்ச்சும் கணக்கு பண்ணி ஒரு புள்ளி வச்சு அந்த ஷேப்பில் நீங்கள் கண்ணு மாதிரி வரைஞ்சிங்கன்னா கை வந்து பர்ஃபெக்டாக வருங்க. கைக்கு வந்து சுருக்கு அடிக்காது. நான் கை வந்து இப்படி தான் தைப்பேன். நான் போடுற ப்ளவுஸ் கூட பாருங்கள், நான் நல்லா வெயிட்டான ஆள் தான். எனக்கு வந்து அந்த சுருக்கே இருக்காது. என்கிட்ட தைக்கிறவங்களுக்கும் அது சுருக்கு வராது. நான் சும்மாலாம் சொல்ல, உண்மையாக அதே சொல்கிறேன். நீங்கள் கை வேணால் இப்படி மார்க் பண்ணி நீங்கள் வெட்டி பாருங்கள், யாருக்குனாலும் கை சுருக்கு அடிக்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ளவுஸ்லாம் வெட்டி முடிச்சிட்டேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து